அண்ணி குடும்பக் கதை. மணிக்கண் தோற்றிய கிராமத்தின் அழகான பக்கம். ராமு மற்றும் அதிரா என்ற பிள்ளைகளுடன் வாழ்ந்த ஒரு குடும்பம் இருந்தது. அவர்களுடன் மிகவும் நேசமாக இருந்தவர் அவர்களைப் போன்றே அண்ணி சும்மா. அவரது பசுமை நிற எழுத்துக்கள் மற்றும் இலைகள் போல குடும்பத்தில் எல்லாருக்கும் பிடித்தவர். அவர் உருவாக்கிய அன்பாகிய தொடங்கிய நிகழ்வுகளே குடும்பத்தை மேலும் ஒன்றிணைத்தது. அண்ணியின் பிறந்த நாள் திட்டம். ஒரு நாள் ராமு தனது அண்ணியின் பிறந்த நாளுக்கான திட்டத்தை செய்தார். கண்ணாடி விளக்குகள், பூக்கள் மற்றும் மலர்கள் கொண்டு ஒரு அழகான பரதத்தின் காட்சியை உருவாக்கிட முடிவு செய்கிறார். இதற்காக அவர் குடும்பத்தினரை அழைத்து திரட்டத் தொடங்கினான். குடும்பத்தினர் வருகை. அன்று பிற்பகல் அனைவரும் வருகை தந்தனர். ஒவ்வொருவரும் தங்கள் சிறு கைவினை அல்லது பரிசுகளை கொண்டு வந்தனர். அவர்களின் முகங்கள் மட்டுமே அல்ல, அவர்களின் மனப்பாங்கும் மிகுந்த சந்தோஷம் கொண்டிருந்தது. அண்ணியின் முகத்தில் அந்த நாளின் எதிர்பார்ப்பு முகமூடியாக. கொண்டாட்டத்தின் தொடக்கம். மாலை ஆறு மணிக்கு விழா ஆரம்பமானது. குடும்பத்தினர் ஒரே குழுவாக கூடியதால் அண்ணியும் காதலுக்கும் சந்தோஷத்துக்கும் மிகுந்த அனுபவங்களை கொண்டோம். தீபங்கள் ஒளிந்த பயணத்தில் அண்ணியின் பிறந்த நாளுக்கான அற்புதமான மசாலா சோறு மற்றும் இனிய மறைவு பரிமாற்றம் ஏற்பட்டதினிடையே நாங்கள் சிறு கதைகளைச் சொல்லி ஒரு புதிய கதை எழுதினோம். கதைகள் மற்றும் பகிர்வு. அண்ணியின் கதைகள் உச்சியில் அவளது வாழ்வு பற்றிய அனுபவங்களையும் சந்தோஷத்தையும் சுவைவித்தார். ஒருவன் தனது பள்ளி நாட்களைப் பற்றி கூறினான். அடுத்தவர் தனது மென்மையான காதலின் கதை பகிர்ந்தார். பிறகும் குடும்பத்தின் மையமாக விளங்கும் அண்ணாதேவன் மற்றும் சொந்தங்கள் ஒருவருக்கொருவர் கிளை தொட்டார்கள். உறவுகள் மீண்டும் திணிப்பு. இந்த சந்திப்பின் மூலமாக அவர்களிடையே உறவு மேலும் வலுப்படுத்தப்பட்டு புதிய விடயங்களை பகிர்ந்து கொள்ளும் ஆவலுடன் இருந்தனர். அண்ணி குடும்பம் என்றால் உறவுகளையும் அன்பையும் பொதிந்து தரும் இடம் என்பதை உணர்த்துவதை தொடர்புடையது. இறுதியில் இவ்வாறு அண்ணியின் பிறந்த நாளுக்கு ஏற்புடைய அந்த நாள் குடும்பத்தினர் அனைவருக்கும் மறக்க முடியாத அனுபவங்களை வழங்கியது. அண்ணியின் அன்பில் மிதக்கிய அந்த குடும்பம் இப்போது மற்றவருக்கும் ஒரு ஒற்றுமையை தருவிட்டது. இதால் குடும்பம் என்றால் அண்ணிதான் ஸ்டார்.